ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோக்காக வெளியே போயிருந்தோம். லேட் ஆகிடுச்சு, ரொம்ப பசியும் ஆகிடுச்சு. சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோயம்புத்தூர் டவுன் ஹால் கிட்டே இருக்கக்கூடிய முத்துராவுத்தர் தான் நாங்கள் போயிருந்தோம். நான் வந்து குஸ்கா அந்த மாதிரி சாப்பிட்லான்ட்டு தான் போனேன். சரி பையன் வந்திருக்கானே சொல்லிட்டு சரி பிரியாணியே சொல்லிடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பிரியாணி சொல்லிட்டோம். கூட சைடிஷ் எதுவுமே நாங்கள் வாங்கலை. சரி ரெண்டு பிரியாணி மட்டும் போதும் அப்படி சொல்லிட்டு வாங்கிட்டோம். நல்லா இருந்துச்சு. ஜீரக சம்பாலி சம்பாவில் பிரியாணி செஞ்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அந்த மணமே வந்து நல்லா இருந்துச்சு. அப்புறம் நம்ம சிக்கன் பீஸை தேடி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு தேடுறதே சிக்கன் பீஸாக தானே இருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி வந்துருந்துச்சு. அதை தொடு தொடும்போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. அப்புறம் எக்கு எக்கோட பிரியாணி சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? என் பையன் பார்த்திங்கன்னா அதுக்குன்னு ஒரு குழம்பு கொடுத்துருந்தாங்க பிரியாணிக்குன்னு, அதை ஊற்றி சாப்பிட்டான். நல்லா இருக்குமான்னு சொன்னான். இருடா நான் முட்டையை சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்புறம் தயிர் வெங்காயம் ஊற்றி சாப்பிட்டேன். தயிர் வெங்காயத்தோட ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இது கூட சுக்கா அந்த மாதிரி இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் குழம்ப விட. தயிர் வெங்காயம் ஊற்றி சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு ஊற்றினேன். குழம்புமே நல்லா இருக்காதுன்னு நினச்சிட்டு தான் ஊற்றினேன். சாப்பிட்டு பார்த்தோன்னே செமையாக இருந்துச்சுங்க. அப்படியே மைல்டாக இருந்துச்சு. கோயம்புத்தூர் டவுன் ஹாலில் இருக்கக்கூடிய முத்துராவுத்தர் தான் நான் வந்திருக்கேன். இது கடைக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்கிறத சொல்லுங்கள். ரேட்டுமே பார்த்திங்கன்னா ரீசனபிளாக தான் இருந்துச்சு. ரெண்டு பிரியாணி பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பிட்டது ஒரு பிரியாணியோட ப்ரைஸ் வந்து நூற்றி இருபத்தி மூணு ரூபா. ரெண்டு பிரியாணி நம்ம சாப்பிட்டோம் இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது ரூபா. கூடவே முப்பது ரூபாய்க்கு பன்னீர் சோடா.